தனுசு ராசி அன்பர்களே இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் மார்ச் மாதம் எப்படி இருக்கும்னு பார்க்கும் பொழுது உங்களுடைய ராசிநாதன் லக்னநாதன் என்று சொல்லக்கூடிய குரு பகவான் ஐந்தாம் இடமான பூர்வ புண்ணிய ஸ்தானம் ஸ்தானத்தில் இருப்பது மேன்மையை தரக்கூடிய ஒரு நல்ல மாதம் அப்போ அந்த குரு பகவான் உங்க ராசிநாதன் ஒன்பதாம் இடமான பாக்யஸ்தானத்தையும் பதினோராம் இடமான லாபஸ்தானத்தையும் உங்க ராசியை பார்ப்பது கூடுதல் சிறப்பு அந்த ஒன்பதாம் கடவுளுடைய பரிபூரண ஆசீர்வாதம் இந்த மாதம் உங்களுக்கு இருக்கத்தான் செய்யும் எந்த மாற்று கருத்தும் இல்லை எண்ணியது நடக்கும் உங்களுடைய மன ஓட்டத்தில் இருந்து வந்த குறைகள் எல்லாமே இந்த மாதம் நிவர்த்தி கூடிய தன்மை ஏன்னா இந்த குரு பகவான் அஞ்சாம் இடத்தில் இருக்கிறது நன்மையை தரக்கூடிய அமைப்பு ஆனால் கடந்த சில மாதங்களாக பார்க்கும் பொழுது அது குரு ராகுவோட இணைந்து இருந்தார் குரு வக்ரமாக இருந்தார் அப்போ என்னாகணும் ஒரு கன்ஃபியூஷன் உங்கள் மைண்டில் இருக்கத்தான் செஞ்சுருக்கும் ஏன்னா ஒரு வேலையில் ஒரு திருப்தி இல்லாத தன்மை மனதில் ஒரு சில குழப்பங்கள் இருந்திருக்கும் ஏது இது நடக்க மாட்டேங்குது எப்படி இருந்தாலும் ஏதாவது ஒரு ரூபத்தில் பிரச்சனைகள் அப்படிங்கிற தன்மை உங்கள் உணர்வுக்குள்ளே இருந்திருக்கும் ஆனால் எல்லாமே நல்லதாக இருந்திருக்கும் ஆனால் ஒரு குறை என்பது உங்களுடைய மனதளவிலும் உடலளவிலும் இருந்திருக்கும் அல்லவா இப்போ இந்த மாதம் அந்த அத்தனை விதமான குறைபாடுகளும் நீக்கி புத்துணர்வு அதாவது புதிதாக பிறந்தோம் அப்படிங்கிற உணர்வோட இதுவரைக்கு என்னென்ன விஷயங்களில் தடைகளை கொடுத்து கொண்டிருந்ததோ அதை எல்லாமே எடுத்து திறம்பட செய்யக்கூடிய தன்மை அதே சமயத்தில் தைரிய வீரியங்கள் புலப்படும் அதாவது எதை செய்யலாம் எதை செய்யக்கூடாது இதை செய்தால் நமக்கு தோல்வி இதை செய்தால் நமக்கு வெற்றி அப்படிங்கிற தன்மை அந்த உள்ளுணர்வு சக்தி அதிகமாக புலப்படக்கூடிய ஒரு நல்ல மாதம் அப்படின்னு சொல்லணும் இரண்டாம் இடத்துல அதாவது உங்களுடைய தனஸ்தானத்தில் பார்த்தீங்கன்னா செவ்வாயின் சுக்கரனும் இணைந்து இருக்கிறார்கள் அப்போ அந்த செவ்வாய் வந்து உச்ச பலத்தோடு இருக்கக்கூடிய ஒரு நல்ல காலகட்டம் அப்போ பிருகுமங்கல யோகத்தோடு இருக்கிறதுனால தனவரவு சிறப்பாக இருக்கக்கூடிய தன்மை அதாவது ஐந்தாம் ாம் அதிபதியும் பதினோராம் அதிபதியும் இணைவு பெற்றிருக்கக்கூடிய ஒரு நல்ல மாதம் அப்போ குழந்தைகளுக்கு நீங்க வந்து உங்களுடைய நினை நினைப்பு உங்களுடைய பணம் சார்ந்த விஷயங்கள் இதெல்லாமே குழந்தைக்கு சார்ந்ததாகவே இருக்கும் ஏன்னா அதே செவ்வாய் சுக்கரனும் ஆறு பன்னிரெண்டாம் அதிபதி அல்லவா அப்போ வரவும் இருக்கும் வரவுக்கு தகுந்த மாதிரி ஒரு செலவும் இருக்கும் அந்த செலவு வந்து உங்களுக்கு குழந்தைகளுக்காகவோ அல்லது உங்களுடைய மனமகிழ்ச்சிக்காகவோ அல்லது குடும்பத்துக்கு தேவையான சுப பொருள்களை வாங்கி மகிழக்கூடிய தன்மையில்தான் இருக்கப் போகிறது அப்படிங்கிறத ஸ்ட்ராங்காக சொல்லலாம் இந்த இடத்துல மூன்றாம் இடத்தில் சனி இருப்பது சிறப்பு அதாவது தைரிய வீரியத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு அங்கே சூரியனும் சேர்ந்துருக்கார் அப்போது சனி சூரியன் இணையும் போது ஒரு சின்ன ஒரு ஒரு எரிச்சல் ஊட்டக்கூடிய தன்மை தான் அப்போது என்ன நீங்கள் செய்யணும் இந்த மாதம் இந்த இந்த செவ்வாயும் அங்கே போய் இணைகின்ற காரணத்தால் நீங்கள் உங்களுடைய சகோதர சகோதரிகளுடன் மட்டும் கொஞ்சம் கருத்து வேறுபாடுகள் வராமல் பார்த்துக்கொள்வது சிறப்பு அப்படிங்கிறத எடுத்துக்கிறேன் அதே சமயத்தில் சூரியன் அங்கே இருக்கிறதுனால அரசு ஒத் அதாவது அரசு சார்ந்த விஷயம் அதை தொடர்புடைய அதை சார்ந்த விஷயத்தில் இருப்பவர்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் அரசு எக்ஸாம் எழுதக்கூடிய தன்மைகள் அதில் வெற்றி பெறக்கூடிய அமைப்புகள் சிறப்பாக இருக்கு என சூரியன் மூன்றாம் இடத்தில் அமர்ந்து கொண்டு ஒன்பதாம் இடமான சிம்மமனையை பார்த்து வலுப்படுத்துகிறார் அப்போ குருவும் சிம்மனையை பார்க்கறதுனால அரசு எக்ஸாம் எழுதி அதில் வெற்றி பெறணும் அரசாங்க வேலைக்குத்தான் போகணும் என்கின்ற எண்ண ஓட்டத்தில் இருக்கின்றவர்களுக்கு நல்லதிகள் நடக்கக்கூடிய ஒரு நல்ல மாதமாக தென்படுகிறது நான்காம் இடத்தில் ராக இருக்கிறதுனால பிரம்மாண்டமாக வீடு கட்டணும் வீடு சின்னதால் பெருசாக வீடு கட்டணும் அப்படிங்கிற எண்ண ஓட்டங்களை நிச்சயமாக இந்த மாதம் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும் அதற்கான வழிமுறைகளும் உங்களுக்கு கிடைக்கப்பெறும் ஐந்தாம் இடத்தில் குரு இருப்பது அனைத்து விதத்திலும் மேன்மையை தரக்கூடிய அமைப்பு குழந்தை பிற சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இருந்து வந்த அந்த தடங்கல்கள் தடைகள் அத்தனையும் விலகக்கூடிய தன்மை குழந்தைகள் நன்றாக படிக்கக்கூடிய தன்மை ஸோ இந்த எக்ஸாம் எழுதணும்னா அந்த எக்ஸாம் கான்சன்ட்ரேஷனுங்கிறது ரொம்ப அதிகமாக இருக்கும் ஒரு நல்ல மார்க் வாங்கக்கூடிய யோகம் இந்த தனுசு ராசி மாணக்கர்களுக்கு நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்கும் ஏன்னா குரு அந்த ராசியை பார்க்கற அல்லவா அப்போ கடவுளினுடைய அனுகிரகம் உண்டு குருமார்களினுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு இருக்கு பெரியோர்களினுடைய ஆசீர்வாதம் பூர்வ புண்ணியம் உங்களுடைய புண்ணிய பலன்கள் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் உதவி செய்யும் அதே சமயத்தில் பதவி ஐந்தாம் இடம் என்பது பதவியை குறிக்கக்கூடிய இடம் அல்லவா அப்போ பதவி எதிர்பார்த்து காத்து நல்ல செய்தி கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல மாதமாக அமைகிறது ஐந்தாம் இடம் என்பது அதிர்ஷ்டத்தை குறிக்கக்கூடிய இடம் அது ஒன்பதாம் இடத்தை பார்க்கறதுனால திடீர் பணவரவு ஒரு சிலருக்கு ஏற்படுத்தும் ஒரு சிலருக்கு திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் கிடைக்கும் ஒரு சிலருக்கு திடீரென்று வேலை கிடைக்கக்கூடிய அமைப்பு திடீரென்று ப்ரமோஷன் இடமாற்றம் இந்த மாதிரி நல்லவைகள் நடக்கக்கூடிய ஒரு நல்ல மாதமாக அமைகிறது ஏன் இதை அப்படி ஸ்ட்ராங்காக சொல்கிறேன்னா ஒரு கெட்டது செய்யக்கூடிய இடங்கள் அப்படின்னா ஆறு எட்டு பனிரெண்டு அந்த ஆறாம் இடத்திலும் எட்டாம் இடத்திலும் பனிரெண்டாம் இடத்திலும் இந்த மாதத்தில் எந்த கிரகங்களும் இல்லாததுனால நீங்கள் பெரிய அளவு பாதிப்பு போவது இல்லை அப்போ ஏழாம் அதிபதியாக இருக்கக்கூடிய அந்த புதன் பகவான் மூன்றாம் இடத்தில் அமர்ந்திருக்கார் இந்த மார்ச் மாதம் மூன்றாம் தேதி அதாவது ஏழாம் தேதி என்று நான்காம் இடமான சுகஸ்தானத்துக்கு போகிறார் அல்லவா அப்போ நிச்சயமா அந்த புதன் அங்குறது பத்துக்குரியவனாக இருந்து அந்த புதன் அங்கு நீசமானாலும் அந்த பத்தாம் இடத்தை பார்க்கிறார் அல்லவா அப்போ நிச்சயமாக வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைக்கக்கூடிய தன்மை அதுவும் தகவல் தொடர்பு துறையின் மூலமாக செய்திகள் வரக்கூடிய தன்மை அல்லது ஐடி செக்டர் கம்ப்யூட்டர் செக்டர் இந்த மாதிரி இருப்பவர்களுக்கு கூடுதல் வளர்ச்சி கொடுக்கக்கூடிய தன்மையும் நினைத்த காரியங்கள் ஜெயமாகக்கூடிய தன்மைகளும் இந்த காலகட்டம் சிறப்பாக இருக்கு ஒரு சிலர் சொந்த முயற்சியினால அதாவது ஒரு புதிதாக ஒரு தொழில் ஆரம்பிக்கணும் ஒரு சின்னதாக ஒரு தொழில் ஆரம்பிக்கணும் அது மனைவியுடன் சேர்ந்து ஆரம்பிக்கணும் அப்படிங்கிற எண்ண ஓட்டத்தில் இருந்தவர்களுக்கு நல்லவைகள் நடக்கக்கூடிய தன்மை இதுவரைக்கும் ஒரு வழு அழுத்தம் ப்ரெஷரில் இருந்தது அல்லது ஒரு வலி வேதனையை கொடுத்து கொண்டிருந்தது நிலங்கள் சார்ந்த விஷயம் அல்லது திருமணம் சார்ந்த விஷயத்தில் டிவோர்ஸ் இந்த மாதிரி ஆனவர்களுக்கு கூட இரண்டாம் திருமணம் நடக்கக்கூடிய நல்லவைகள் நடக்கக்கூடிய சுப காரியங்கள் செய்யக்கூடிய வகை இந்த மாதம் சிறப்பா இருக்கு பாக்யாதிபதியை ஒன்பதாம் அதிபதியை ஒன்பதாம் அதிபதி என்று சொல்லக்கூடிய சூரியன் பார்த்தீங்கன்னா மூன்றாம் இடத்தில் அமர்ந்து நான்காம் இடத்துல போய் அமர இருக்கிறார் அப்போ அங்கே ராகுவோட இணைகிறார் அல்லவா அப்போ தகப்பனுடைய உடல்நலம் சார்ந்த தாயினுடைய உடல்நலம் சார்ந்த விஷயத்துல மட்டும் கொஞ்சம் இந்த மாதம் கவனத்தில் எடுத்துக்கொள்வது சிறப்பை ஏற்படுத்தி கொடுக்கும் பத்தாம் இடத்தில் கேது உட்கார்ந்துருக்கார் அது புதனுடைய கன்னி வீட்டில் இருக்கக்கூடிய கேது நல்லவைகள் தான் செல்லும் அதாவது உள்ளுணர்வு சக்தி அதிகமாக இருக்கும் இந்த தொழில ஆரம்பித்தால் நமக்கு வெற்றி இந்த ஸ்ட்ராட்டஜி பயன்படுத்தணும் இந்த யுக்தியை கையாளுடா நமக்கு நல்லவைகள் நடக்கும் ஸோ அப்படிங்கிற சிந்தனைகள் அந்த எண்ண ஓட்டங்கள் இந்த மாதம் உங்களுக்கு இயல்பாகவே கொடுக்கக்கூடிய தன்மை பதினோராம் இடத்தை அந்த குரு பார்த்து புரிதப்படுத்துகிறதுனால லாபங்கள் அதிகரிக்கும் உங்களுடைய முயற்சிக்கு தகுந்த லாபங்கள் அப்போது இதுவரைக்கும் நல்ல உழைச்ச அந்த ஏற்ற ஊதியம் கிடைக்கல ஏற்ற அதிக வருமானம் கிடைக்கல அப்படின்னு இருந்தவர்களுக்கு இந்த மாதம் நல்ல உயர்வை கொடுக்கக்கூடிய தன்மை பெரியவர்களுடைய தொடர்புகளை ஏற்படுத்தும் அரசியல்வாதிகளினுடைய தொடர்புகளும் உங்களுக்கு கிடைக்கப்பெறுவீர்கள் அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா இந்த சச்சங்கம் சார்ந்த விஷயங்கள் அந்த சமூக நலன் அக்கறை ஸோ அதில் பணியாற்றி கொண்டிருப்பவர்களுக்கு புகழ் பெறக்கூடிய வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இருக்கிறது விளையாட்டு துறையில் இருக்கின்ற தனுசு ராசி என்பவர்களுக்கு அதில் ஜொலிக்கக்கூடிய தன்மை புகழ் பெறக்கூடிய தன்மை அதில் பங்களிப்புங்கிறது உங்களுக்கு அதிகமாக இருக்கும் இந்த காலகட்டத்தில் அதே சமயத்தில் பார்த்திங்கன்னா இந்த கலை கலைத்துறை சம்பந்தப்பட்ட துறையில் இருக்கின்ற இந்த தனுசு ராசி என்பவர்களுக்கு நல்லதிகள் நடக்கக்கூடிய ஒரு நல்ல மாதம் அதாவது கலைத்துறையில் புகழை தரக்கூடிய தன்மை புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கக்கூடிய தன்மைகள் அழகு அழகு சார்ந்த துறையில் இருப்பவர்களுக்கு அனுகூலத்தை தரக்கூடிய தன்மை அதாவது இந்த சுக்கரன் சார்ந்த துறை அதாவது ஜவுளி சம்பந்தப்பட்ட துறையில் இருக்கின்றவர்களுக்கும் கூடுதல் வளர்ச்சி தரும் அதே சமயத்தில் இனிப்பு சம்பந்தப்பட்ட துறை அதாவது அந்த கடைகள் வைத்து கொண்டிருக்கிறார்களவா இனிப்பு சம்பந்தப்பட்ட கடைகள் இருக்கின்றவர்களுக்கு இந்த மாதம் நல்ல வளர்ச்சி பெறக்கூடிய ஒரு மாதமாக இருக்கும் ஒரு சிலருக்கு வெளிநாட்டு தொடர்புகளை ஏற்படுத்தும் ராகு நான்காம் இடத்தில் இருக்கின்ற காரணத்தால் தொழிலுக்காக வேலைக்காக தன்னுடைய சொந்த ஊரை விட்டு வெளியே நகர்த்தும் அதாவது டிஸ்ட்ரிக்ட் டு டிஸ்ட்ரிக்கு போகலாம் அல்லது ஸ்டேட் டு ஸ்டேட் மாறலாம் அல்லது நீங்கள் வெளிநாட்டுக்கு சென்று படிக்கக்கூடிய படிக்கக்கூடிய யோகம் இருக்கிறது அதே சமயத்தில் அந்த வெளிநாட்டில் போய் வேலை பார்க்கக்கூடிய தன்மை இருக்கிறது அதாவது ஏற்றுமதி இறக்குமதி இம்போர்ட் எக்ஸ்போர்ட் இந்த மாதிரி துறையில் இருப்பவர்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள் அதன் மூலமாக உயர்வு அடையக்கூடிய ஒரு நல்ல மாதமாக தென்படுகிறது இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு ஸோ ஒரு நல்ல தெய்வ வழிபாடு அப்படின்னு எடுத்துக்கொண்டால் உங்களுடைய அதாவது குரு இந்த காலகட்டம் நல்ல வலுவாக இருக்கிறதுனால ஒவ்வொரு வியாழக்கிழமை என்று தட்சிணமூர்த்தி சென்று வழிபட்டாலே உங்களுடைய மனநிலத்தில் இருந்து வந்த குழப்பங்கள் குழந்தையின் மூலமாக இருந்து வந்த சங்கடங்கள் தொழில் சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் வெளிநாட்டுக்கே போக முடியல அப்படிங்கிற ஆதங்கப்பட்டு கொண்டிருந்தவர்களுக்கு ஒரு நல்ல செய்திகள் கொடுக்கக்கூடிய நல்லவைகள் நடக்கக்கூடிய ஒரு நல்ல மாதமாக உங்களுக்கு அமைகிறது இப்ப நான் சொன்னது கோச்சார ரீதியான இந்த மாதத்துக்குரிய ஒரு பொதுவான பலன்கள்தான் இந்த ராசி நட்சத்திரத்துல பாத்தீங்கன்னா பல கோடிக்கணக்கான பேர் இருப்பாங்க ஆனா எல்லாருக்கும் ஒரே மாதிரி பலன் அப்படின்னா இல்லை ஏன்னா ஒவ்வொருத்தரும் டிஃப்ரெண்ட் ஒவ்வொருடைய ஜாதக அமைப்புகளும் வேறுபடும் தசா புத்திகளும் வேறுபடும் அதற்கு தகுந்த மாதிரி பலன்களும் வேறுபடும் இந்த கோச்சார பலனை தொடர்ச்சியாக ஒரு மூன்று மாதங்கள் நீங்க பாருங்க இதில் சரியாக உங்களுக்கு பலன் பொருந்தி வரல அப்படின்னா உங்கள் ஜாதகத்தில் ஆறாம் அதிபதி தசானுடைய புத்தியோ எட்டாம் அதிபதியினுடைய தசா புத்தியோ அல்லது பனிரெண்டாம் அதிபதியினுடைய தசா புத்தியோ உங்களுக்கு நடக்கும் அல்லது தசாநாதனுக்கும் புத்திநாதனுக்கும் ஆறு எட்டு அஷ்டசஷ்டாங்கமாக இருக்கக்கூடிய அமைப்பு தான் சரி ஒரு துல்லிய பலன் வேணும் அப்படின்னா உங்கள் ஜாதகத்தில் கிரகங்கள் எப்படி இருக்கிறது என்ன மாதிரியான காரகத்துவம் ஆதிபத்தியம் பெற்றிருக்கிறது எந்த டிகிரியில் இருக்கா இப்போ நடப்பு தசா புத்தி அந்தரம் சூட்சமம் வாயிலாக நீங்கள் கேட்கக்கூடிய எந்த கேள்வியாக இருந்தாலும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் சொந்த தொழில் செய்வதற்கான விதி கொடுப்பினை நம்முடைய ஜாதகத்தில் இருக்கிறதா அப்படி இருக்கக்கூடிய பட்சத்தில் எப்போ நம்ம சொந்த தொழிலை ஆரம்பிக்கலாம் எப்போ நமக்கு திருமணம் நடக்கும் எப்போ நம்ம வீடு கட்டலாம் எப்போ எனக்கு புரமோஷன் கிடைக்கும் எப்போ நமக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும் இது போன்ற கேள்விகளுக்கு துல்லியமான பதிலை நம்மால் முடியும் ஒரு பர்சனல் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும் அதாவது சொந்த ஜாதகம் பார்க்கணும் என்று விருப்பம் உடைய அன்பர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவோ கால் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு அப்பாயின்மெண்ட் பெற்றுக்கொண்டு கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம் நிச்சயமாக இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நினைக்கிறேன் பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க உங்க நண்பர்களுக்கும் உறவுகளுக்கும் ஷேர் செய்யுங்க நம்ம சேனலை ஃபஸ்ட்டு டைம் நீங்கள் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க பக்கத்தில் இருக்கின்ற பட்டன் மற்றும் ஆல் நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணும்போது நான் போடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுடைய நோட்டிபிகேஷனில் வந்து சேரும் இந்த ராசி நட்சத்திர நேயர்கள் அனைவரும் வாழ்க வளர்க வளமுடன் என்று எனது வாழ்த்தினை தெரிவித்துக்கொண்டு கொண்டு விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம் வாழ்த்துக்கள்